ஒரு படத்துல ரஜினிக்கு ஜோடியாகவும் இன்னொரு படத்துல ரஜினிக்கு அம்மாவாவும் நடிச்ச நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? ரொமான்ஸ் பண்ண நடிகை இப்போ ரஜினிக்கு அம்மாவா நடிக்கிறாங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை lakshmi. நடிகை lakshmi ஒரு காலகட்டத்துல ரஜினிக்கு ஜோடியா பல படங்கள்ல நடிச்சு இவங்க ரெண்டு பேரோட பேர் நல்லா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அந்த விதத்துல இவங்க ரெண்டு பேரும் நடிச்ச படங்கள் அப்படின்னா பொல்லாதவன், நெற்றிக்கண் இந்த ரெண்டு படமுமே செம பெரிய ஹிட்டான படங்கள். இந்த படங்கள்ல லக்ஷ்மிக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கும் கெமிஸ்ட்ரி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனா அதுல இருந்து சில வருஷங்கள் கழிச்சு படையப்பா படத்துல ரஜினிக்கு அம்மாவா lakshmi நடிச்சிருப்பாங்க. கேட்கும் போதே வேடிக்கையா இருக்குல்ல. படையப்பா படத்துல நடிக்கும் போது லக்ஷ்மிக்கு வயசு ஐம்பத்தி ஒன்னு, ஆனா நம்ம ரஜினிக்கு வயசு ஐம்பத்தி மூணு. எயிட்டிஸ் காலகட்டத்துல லக்ஷ்மியும் ரஜினியும் பயங்கரமா ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனா அப்படியே படையப்பா படத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு அம்மா ஃபீல்ல அந்த எமோஷனல் கனெக்டை கொண்டு வரணும். rajini எப்படி பண்ணாருன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sujatha. ஒரு காலத்துல தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா sujatha இருந்திருக்காங்க. ரஜினியும் சுஜாதாவும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அன்புக்கு நான் அடிமை, கொடி பறக்குது, இந்த மாதிரி நிறைய படங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல ரசிகர்களுக்கு பிடிச்ச பேராவும் இவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருந்த இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன பாபா படத்துல அம்மா பையனா நடிச்சிருக்காங்க. எஸ், sujatha ஒரு கட்டத்துல ஹீரோயின் சான்ஸ் எல்லாம் பறி போனதுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு அம்மாவா நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்காக ரஜினிக்கு நடிக்கலாமா சொல்லுங்க? sujatha பாபா படத்துல ரஜினியை தன்னோட செல்ல பிள்ளையா வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல சுஜாதாக்கு நாற்பத்தி எட்டு வயசு, ஆனா ரஜினிக்கு ஐம்பத்தோரு வயசு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது srividya. ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமால புகழோட உச்சத்துல இருந்தவங்க தான் srividya. ரஜினியோட அபூர்வ ராகங்கள், அலாவுதீனும் அற்புத விளக்கும், நட்சத்திரம், மனிதன், ஆறு புஷ்பங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல ஸ்ரீவித்யாவும் ரஜினியும் ஒன்னா சேர்ந்து ஹீரோ ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணி நடிக்கிறாங்க அப்படின்னா தியேட்டர்ல பயங்கர கூட்டம் குவியுமா. அந்த அளவுக்கு இருந்துகிட்டு மணிரத்னம் இயக்கத்துல வெளியான தளபதி படத்துல ரஜினிக்கு அம்மாவா srividya நடிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல ஸ்கிரீன்ல ஸ்ரீவித்யாவும் ரஜினியும் ஆடி பாடி கொண்டாடி இருக்காங்க. அதுவும் இவங்களோட ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸ்ரீவித்யாக்கும் ரஜினிக்கு இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி எல்லாமே அற்புதமா இருக்கும். எப்படி அம்மா கேரக்டர் ஓகே சொன்னாங்க அப்படின்னே தெரியல. தளபதி படம் ரிலீஸ் ஆகும்போது ரஜினிக்கு நாற்பது வயசு, ஆனா ஸ்ரீவித்யாக்கு முப்பத்தி இரண்டு வயசு மட்டும்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுமித்ரா. புவனா ஒரு கேள்விக்குறி, பணக்காரன் மாதிரியான படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் தாண்டி தமிழ் சினிமால ஒரு பக்காவான அம்மா ரோல் பண்ணும் அப்படின்னா இவங்கள தான் கூட்டிட்டு வருவாங்க. நம்ம தல அஜித்தோட நிறைய படங்கள்ல அஜித்துக்கு அம்மாவா இவங்க நடிச்சிருக்காங்க. அதை தாண்டி நிறைய ஹீரோக்களுக்கும் பண்ணிருக்காங்க. உண்மையாவே இவங்க ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ். அந்த காலத்துல நிறைய பேருக்கு இவங்க ஹீரோயின் ரோல் பண்ணிருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு கடைசியா ரஜினிக்கு பணக்காரன் படத்துல அம்மாவா நடிக்க வச்சிருப்பாங்க. சுமித்ரா கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்களே ஓப்பனா சொல்லிருக்காங்க, பணக்காரன் படம் நடிக்கும் போது எங்களுக்குள்ள நாங்க பேசிக்கிறது ஒரு ஹீரோ ஹீரோயின் மாதிரி தான் இருக்கும். நாங்க முன்னாடி காலத்துல ஒன்னா நடிச்சது, அப்ப நடந்த சம்பவங்கள், அதை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனா ஷார்ட் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நான் அவருக்கு அம்மாவா நடிக்கணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயபாரதி. இப்போ இவங்களுக்கு எழுபது வயசு ஆகுது. ரஜினியை விட வயசு குறைஞ்சவங்க தான். ஒரு காலத்துல இவங்க நம்ம தமிழ் சினிமாவை தாண்டி மலையாள சினிமாவை கட்டி போட்டு வச்சிருந்தவங்கன்னு சொல்லலாம். எக்கச்சக்க படங்கள் இவங்க பண்ணது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கு.
ஜெயபாரதி rajini கூட சேர்ந்து அலாவுதீனும் அற்புத விளக்கு படத்துல ஒரு இளமையான கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல பெருசா வாய்ப்பு கிடைக்காததுனால அப்படியே மலையாள இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களும் ரஜினியும் ரொம்ப வருஷம் கழிச்சு முத்து படத்துல தான் ஒன்னா சேர்றாங்க. ரஜினியோட கெரியர்ல முத்து படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளாக் பஸ்டர் படம். இந்த படத்துல சிவகாமி அம்மாள் அப்படின்ற கேரக்டர்ல ஜெயபாரதி தான் நடிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல ரஜினியை ரொம்ப இளமையாவும் ஜெயபாரதியை கொஞ்சம் வயசானவங்களா காமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோவை தாண்டி நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், ஹீரோக்கு மட்டும் எத்தனை வயசானாலும் அவர் ஹீரோவா தான் இருக்காரு. ஆனா ஹீரோயினுக்கு மட்டும் அம்மாவா, அக்காவா, அண்ணியா, அத்தையா மாத்தி விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.